மசாலா ரெடி ஆயிடுது. பார்த்தீங்கன்னா மசாலா ரெடி. ஸோ மீனை இப்படி வெட்டுனீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள கொஞ்சம் மசாலா இறங்க டேஸ்ட் கொஞ்சம் கூட தரும்.
ஸோ இப்படி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
Mission failed. We'll get them next time.
நீங்கள் வேறு மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச மெத்தடில் வந்துட்டு நாங்கள் சுற்றி எடுக்கோம். ஆனால் கிளி தான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெருப்பு வைக்கையில் வந்துட்டு மீன் வந்து அந்த மாதிரி வந்துட்டு வெந்து கொண்டிருக்குது.
ஐயோ,
என்ன
உண்மையாவே வேற லெவல். அந்த புளியும் சேர்ந்து மீனோட ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று தருது. நீங்க என்ன சொல்றீங்க?
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இன்னும் ஒரு புதுசான எபிசோடில் வந்திருக்கிறேன். அதாவது நாங்கள் வந்துட்டு நைட் டைமில் வந்துட்டு ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி அப்படி ஒரு வீடியோவே எடுக்கல. ஸோ இன்னைக்கு வந்துட்டு ஒரு நைட் பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணி செய்யலாம்னு தான் ரெடி ஆகிருக்கிறோம். அதில் என்ன செய்ய போகிறோம் நம்ம?
நாங்க வந்து அந்த நைட் பார்ட்டியில மீன் சுட்டு சாப்பிட போறோம். ஸோ அந்த மீனை எப்படி சுட போறோம், அதுக்கு என்னென்ன பாவிக்க போறோம்ன்றத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்துட்டு கடல் மீன் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். வாங்கி அதை வடிவாக சுட்டு மசாலாலாம் தடவி என்னென்ன மசாலா போடுறோன்னு பாருங்க. சுட்டு அது நைட் டைமில் மொட்டை மாடியில் ஒரு ஃபன்னான பார்ட்டி ஒன்று செய்ய போகிறோம். ஸோ வெயிட் பண்ணிருந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள.
போலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு மீன் சுடுறதுக்கு டனல் ரெடி பண்ண போகிறோம், நெருப்பு. ஸோ இதில் வந்து காலு கீழே வச்சிடாங்க. ஸோ இதை ரெடி பண்ணிட்டோம் பாருங்க. அடுத்து வந்துட்டு கொஞ்சம் சிரட்டை கொஞ்சம் போடுவோம். ஸோ நல்லா கீட்டு இருந்தால் தான் வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் மீன் வந்து நல்லா சுடுபடும் என்ன. ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு நல்லா நம்ம ஹீட் பண்ண ரெடி பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். மசாலா ரெடி பண்ண ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காட்டுங்க, அது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெருப்பு நல்லா எரிஞ்சு கொண்டிருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ முதல்ல வந்துட்டு இதை காட்டுங்களா, என்ன பண்ணுறது, கறி மிளகாய் தூள். சரியா, மிளகாய் தூள் போட போகிறோம். மிளகாய் தூள் நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ காணாட்டி நானும் பிறகு எடுத்துக்கொள்வேன். அடுத்து வந்துட்டு லைட்டாக மஞ்சத்தூள், உங்களா மஞ்சத்தூள் வரையில மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துக்கிறேன். இதோட சேர்த்து இன்னொரு முக்கியமான பொருள் ஒன்று சேர்க்க போகிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் லைட்டாக இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். எல்லாத்தையும் சேர்க்கல, லைட்டாக சேர்த்துட்டு அதோட சேர்த்து சீமந்து குழைக்கிற மாதிரி கையால் ஒரு ஓட்டை போட்டுட்டு ஃபஸ்ட்டுக்கு தேங்காய் எண்ணெயை ஊற்றுவோம்.
தேங்காய் எண்ணெய் நல்லா பூசிட்டு ஸோ இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்க எப்படி ஆகுதுண்டு. இதில் ஒரு முக்கியமான ஒரு ஐட்டம் இன்னும் இதோட சேர்க்கல. என்ன ஐட்டம் சொல்லுங்க பாப்போம். பார்க்குற ஆறாவது என்ன ஐட்டம் சொல்லுங்க பாப்போம். உப்பு சேர்க்கல, நான் அதை தான் சேர்க்க போகிறேன். இப்போ லைட்டாக தெரியும் தானே, உப்பு இல்லா பண்டம் குப்பையிலே. அதுக்காக உப்பு அள்ளி போடுறதில்ல, தேவையான அளவு உப்பை சேர்த்து லைட்டாக பூசி எடுப்போம். இப்போ பாருங்க எப்படி இருக்குண்டு. ஸோ மசாலா நான் சொன்ன மாதிரி மசாலா ரெடி ஆயிடுது. பார்த்தீங்க தானே, மசாலா ரெடி ஆயிடுது. இனிமேல் வந்துட்டு நாங்கள் என்ன மீன் எடுத்துக்கிட்டு காட்டுறோம் சரியா உங்கள்கிட்ட. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதான் நாங்கள் எடுத்தது மீன். இது ஸ்ரீலங்காவில் வந்துட்டு இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் இந்த மீன் பேர் வந்துட்டு போலப்பாறைக்குட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மீனை தான் எடுத்திருக்கிறோம். ஸோ இங்கே பாருங்க, கீரி மீன் மாதிரி இருக்கு. பார்த்தீங்களா, நைட்டில் பார்த்தா கீரி மீன் மாதிரி இருக்கு. ஆனால் இது வந்துட்டு போலப்பாறைக்குட்டி. ஏன்னு சொன்னால் நான் மாலதியிலேயே கூட இதேங்காட்டி கொஞ்சம் பெரிய மீன் வந்துட்டு நாங்கள் வறுத்து சாப்பிடுவோம். ஸோ மீனை இப்படி வெட்டுனீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே கொஞ்சம் மசாலா இறங்க டேஸ்ட் கொஞ்சம் கூட தரும். ஸோ அதால் வந்துட்டு இதில் மீனை ரெண்டு சைடு வந்துட்டு இப்படி வெட்டி வைப்போம். ஸோ எல்லா மீனையும் அப்படி கடை ரெண்டு வெட்டுவோம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மசாலாவும் ரெடி, மீனும் வெட்டி வச்சு ரெடி பண்ணிட்டோம். ஸோ இனி வந்துட்டு மசாலாவை மீனுக்கு மேலே வந்து அழகாக பூசுவோம். படியாக சூம் பண்ணி காட்டுங்க மீனில். ஸோ தெரியுதாண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மீன் எல்லா பக்கமும் வடிவாக நல்லா மசாலா இருக்குது. மசாலா கொஞ்சம் நிறையவே போடுவோம் மீனுக்கு. ஏன்னா நைட் பார்ட்டியில் வந்துட்டு சாப்பிட்டா ஆட்கள் வந்துட்டு இது டேஸ்ட் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு மசாலா வந்துட்டு உள்ளே இறங்கி இருக்கணும். ஸ்பெஷலாக ஒரு விஷயம் என்னடா ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இந்த மீனுக்குள்ளே நாங்கள் வந்து வாழை இலையில வச்சு சுட்டு சாப்பிட போகிறோம். ஸோ அதான் வந்துட்டு இந்த ஹைலைட்டாக இருக்க போகுது. ஸோ மீன் அடுத்த சைடு இப்போ பூசுவோம். ஸோ மீனை எல்லாத்தையும் பிரட்டியாச்சு. இப்போ அடுத்த சைடு மசாலா பூசுவோம். ஸோ மீனை வந்துட்டு ஃபுல்லாக முழுக வாக்கணும் மசாலாவால். என்ன இப்போ ஒரு ஒரு மீன் அடுத்து என்ன செய்யணும்டா ஃப்ரெண்ட்ஸ், மசாலாவை உள்ளெல்லாம் வந்து பூசணும். உள்ள வடிவம் வந்து மஞ்சள் பூசுகிற மாதிரி இதுக்கு நம்ம வந்து வடிவ பூசி குளிக்க ஆகணும் மீனை. ஸோ ஒவ்வொன்றா வந்துட்டு வடிவம் எடுத்து பூசி அப்ளை பண்ணி கொள்ளுங்க. நீங்கள் செய்கிறேன்னு சொன்னால் இந்த இதெல்லாம் எடுத்து வீட்டிலேயே சும்மா நீங்கள் மீன் வாங்கி ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்க, செமையாக இருக்கும். சரிங்களா? சாப்பிட முந்தி செமையாக இருக்கேன்னு சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி எல்லாம் வாழ்க்கையில் ட்ரை பண்ணி பார்க்குறது தானே. அதே போல் இதையும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஃபைனலாக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இப்போ மீனுக்கு ஃபுல்லாக மசாலா பூசிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு மசாலா பூசிட்டோம். இனி வந்து அடுப்பில் வைக்கிறது தான்.
லெமன் வந்துட்டு லைட்டாக சேர்க்குறோம். லெமன் சேர்த்தா மீனுக்கு அந்த மாதிரி இருக்கும். ஸோ எல்லா பக்கமும் படிய லெமனை அப்ளை பண்ணுவோம். ஏன்டா லெமன் சேர்க்குறேன்னு சொன்னால் டேஸ்ட்டும் நல்லா அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், மீன் வந்துட்டு சொப்டாக இருக்கும். மீன் காணாட்டி கடைசியாக சுற்றி சாப்பிடுவோம். இது அதுக்குள்ளே வச்சுட்டு இப்போ ஃபெஸ்ட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்துட்டு என்ன செய்வோம்னு சொன்னால் ஒரு மீனை சாம்பிளுக்கு எடுத்து சுற்றி பார்ப்போம். சரியா? இப்படி ஒரு இதில் வச்சு வடிவாக வச்சு சுற்றி பார்ப்போம். கிளி இது பாருங்க. ஸோ சுற்றி கட்டுவோம். என்ன வா கட்டுங்க. இப்படி கட்டினாலும் சரி, அவர் கட்டு எப்படியா கட்டுங்க. ஓகே, அப்படி கட்டினா அடுத்து வளைச்சி போடுங்க. இப்படி இப்படி கட்டி இப்படியா
Mission failed. We'll get them next time.
இப்படி கட்டுவீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு பலத்த போராட்டத்துக்கு மத்தியில் வந்துட்டு இந்த மீனை வந்துட்டு இந்த வாழலையில் சுற்றி கொண்டிருக்கிறோம். ஸோ எங்களுக்கு எப்படி இதில் எக்ஸ்பீரியன்ஸே இல்லை. ஸோ நாங்கள் நார்மலாக ட்ரை பண்ணி செய்கிறோம். இங்கே பாருங்க, ரோல்ஸ் மாதிரி சுற்றிட்டு இதில் வந்துட்டு மீன் ரெண்டு தொங்கலையும் வந்து கட்டி தான் நாங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி கொஞ்சம் கஷ்டப்பட்டு கட்டிருக்கிறோம். ஸோ சத்தியமாக எங்களுக்கு எப்படி கட்டணும்னு தெரியாது. ஸோ தெரிஞ்சவங்க சரியோ பிள்ளையோ ஏற்றுக்கொள்ளுங்க. ஸோ எப்படியோ மீன் சுட்டு சாப்பிடணுமென்ற ஒரு ஆசை, அந்த ஆசையில் வந்துட்டு நாங்கள் இப்படி ஒரு பயணத்தில் இறங்கி ஸோ தெரியாமல் கொண்டு காலை வச்சிட்டோம். என்ன செய்யற, அதை கொஞ்சம் முழுசாக நிறைய வைக்கணும்.
ஸோ அவனுக்கு பாலை கட்டியாச்சு. ஸோ ஃபைனலாக ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு எல்லா மீனையும் வந்துட்டு கட்டி எடுத்துட்டோம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கண்கூடா நெருப்பு வந்துட்டு நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்குது. இனி ஒவ்வொன்றா வைப்போம் என்ன. ஸோ ரொம்ப சூடாக இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் போய் நல்ல சூடு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெருப்பில் வைப்போம். வச்சுட்டு எந்த அளவுக்கு இது சக்ஸஸ் அமையுதுண்டு எனக்கு சத்தியமாக தெரியலை. ஏன்னா பெஸ்ட் அனுபவன்றபடியாக உங்கள்கிட்ட காட்டி ஒரு ஃபன் எடுக்கணும். ஸோ ஒரு நைட்டில் வந்துட்டு இப்படி செய்து சாப்பிட்டா எப்படி இருக்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் ஒரு சொல்கிறோம் எடுத்து உங்கள்கிட்ட காட்டணும். நீங்களும் டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடச்சிருக்கும். ஸோ இப்படியான எக்ஸ்பீரியன்ஸை லைஃப்பில் நம்ம அனுபவிச்சிடணும். அதுக்காக தான் வந்துட்டு நாங்கள் மீன் சுட்டு அழகாக சாப்பிட ரெடியாக நாங்கள் ரொம்ப நேரமாக மெனக்கெட்டு ஒரு சின்ன வேலையில் ஃப்ரெண்ட்ஸ் மீனை கழுவி இதஞ்சு எல்லாம் செய்து அது நைட் டைமில் இப்படி ஒரு பாடுபட்டு செய்கிறானக்குள்ள அதுக்கான சப்போர்ட்டை நீங்கள் தெரிவிங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போய் என்னென்ன நடக்குதுன்னு காட்டுறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெருப்பு வைக்கையில் வந்துட்டு மீன் வந்து அந்த மாதிரி வந்துட்டு வெந்து கொண்டிருக்குது. ஸோ மீன் வந்து வெந்த உறவு மசாலாலாம் வந்துட்டு எப்படி வந்துட்டு உள்ள இறங்கி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நைட் ஃபன்னு சொன்னாங்க. இப்போ வந்துட்டு நிலவு இருக்குது. ஸோ அதெல்லாம் நாங்கள் காட்டுவோம் எப்படி வந்து நிலவு இருக்குன்னு பாருங்க. நெருப்பு அந்த மாதிரி வந்து வேலை செய்கிறான். ஸோ மீன் வந்து வடிவா வெந்து சுட்டு வருமண்டா ஓகே. இது எங்களுக்கு உங்களுக்கு என்ன சொல்ற ஒரு புதுசான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்ட்ட காட்டணுன்றபடியாக நாங்கள் வந்துட்டு இந்த ஒரு பயணத்தை மேற்கொண்டு இன்றைக்கு வந்துட்டு அதுவும் நம்மட ஊரில் கிடைக்கப்பட்ட கடல் மீனை வச்சு ஒரு நல்ல ஒரு சுடு மீன் ஒன்று செஞ்சு சாப்பிட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டைமுக்கு இதில் பெரட்டி வேற விடணும். ஸோ வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு எபிசோட் ஒன்று கிடைக்கும். ஒரு பக்கம் வந்துட்டு நல்லா கறிட்டு ஸோ வடிவா பெரட்டி விடுவோம். இங்க பாருங்க, வடிவா பத்திட்டு கட்டுனதே காணல, அந்த அளவுக்கு வந்துட்டு பத்திட்டு. ஸோ இதை கொஞ்சம் பிரட்டிடுவோம். இப்போ என்னத்தால வந்து பிரட்டுறோன்னு தெரியல இப்போ. ஸோ கொஞ்சம் லைட்டாக பிரட்டிடுவோம். வெயிட்டா சிலுவா தான் பிரட்டணும். பாருங்க, மீனை பிரட்டுற எவ்வளோ ஒரு பெரிய ப்ரொசஸிங்கில் வந்து போய் கொண்டிருக்கிண்டு. ஸோ என்ன சொன்னால் வாழை மட்டை வந்துட்டு கீழ் பக்கம் பத்திட்டு, நாங்கள் கட்டுனது வந்து பத்திட்டு. ஸோ அதால் கொஞ்சம் பிரட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மூணாவது தடவையாக வந்துட்டு மீனை பிரட்டி போட போகிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வடியாக மீனை மூணாவது தடவையாக பிரட்டுவோம் என்ன. அப்போ தான் வந்துட்டு மீன் வந்துட்டு எல்லா சைட்டும் வந்துட்டு நல்லா வேகும். ஓ நல்லா பற்றி பிடிச்சிட்டான். நீங்கள் இவனை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போடணும். பால் கறிட்டான்.
இப்படி இருக்கட்டும், வெயிட் பண்ணுங்க. ஸோ புகை வந்து என்ன தாக்குது, அதால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் நகர்த்துவோம். இப்போ கையால் நகர்த்த போகிறேன். ஓ, அந்த மீன் வந்து வெந்து சரியா.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்துட்டு மீன் சுட்டு ஒரு 3 பீஸ் இறங்கிட்டோம். ஸோ இன்னொரு 4 பீஸ் இருக்கு, அதையும் இறக்குறது எப்படி எனக்கு காட்டுறோம் பாருங்க. நல்லா வாழையில வந்துட்டு கறி இங்கே பாருங்க, நல்லா மீன் வந்துட்டு சுடுபடுது. இங்க பாருங்க மீன் எப்படி உள்ள மசாலா எல்லாம் வந்துட்டு இறங்கியிருக்கான். ஓ, வாழையிலே அப்படி அதோட ஒற்றளவுக்கு கறி இருக்கு. பாருங்க மசாலா எப்படி இருக்குண்டு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஆகல எடுக்கணும். ஸோ இது வந்துட்டு எப்படி இருக்குமெண்டு எங்களாலே வந்துட்டு அப்படி சொல்லல, எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு. ஏன்னா இங்கே பாருங்க, நல்லா இந்த சிவப்பு அரிக்குதா பாருங்க, எப்படி இந்த மசாலாலாம் அந்த மாதிரி இறங்கி இருக்குது. ஸோ இனி வந்துட்டு சாப்பிட்றது நாங்கள் இதை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி காட்டுறோம். ஸோ இதை கொஞ்சம் இறக்குறையும் காட்டத்தானே வேணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி எங்களுக்காக 2-3 பேர் வந்துட்டு ரெகுலராக பார்க்குறவங்க இருப்பீங்க, அவங்களுக்காக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு எப்படி இருக்கிற காட்ட வேணும் தானே. ஸோ அதுக்காக வந்துட்டு நாங்கள் காட்டியே தீரணும். ஸோ நல்லா நாங்கள் நெருப்பு போட்டோம். நாங்கள் பாருங்க எப்படி இருக்குண்டு. ஸோ மீன் வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறது, அடுப்பில் போட்டு பொரிச்சமாக ஏறிக்கினே அப்படி நல்லா சுடுபட்டு இப்போ பாருங்க எப்படி இருக்குண்டு. அவ்வளோ மீனும் நல்லா சுடுபட்டு இருக்கா. சுடுபட்டு கொஞ்சம் தலைப்பகுதி வால் பகுதி கொஞ்சம் கறிட்டு மற்ற எல்லாம் மசாலா எல்லாம் வந்துட்டு நல்லா இறங்கி இருக்குது. இப்போ லைட்டாக புளி கொஞ்சம் விட்டுட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிளைமேட்டும் வந்துட்டு செம நல்ல கிளைமேட். ஆனால் வந்துட்டு இப்போ நிலாவை காணலை, இல்லாட்டி உங்கள் நிலாவை காட்டிருப்போம். அதுக்கு முன்னாடி இதை நாங்கள் சாப்பிட்டு காட்டுறோம் அப்படிங்கிற. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் எந்த கையில் வந்துட்டு புளி இருக்குது, அவங்ககிட்ட வந்துட்டு சுட்ட மீன் இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு எப்படி இருக்கு நான் ஏன்னு சொன்னால் எல்லாமே சமைச்சோம்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு உங்களுக்காக வந்துட்டு அது எப்படி இருக்குன்னு கட்டாயம் நாங்கள் டேஸ்ட் பண்ணி காட்டுவோம். ஸோ இதுக்காக நீங்கள் வந்து கோவிச்சிடாதீங்க, என்னடா செஞ்சு செஞ்சு தின்று காட்டுறேன் இல்லைன்ட்டு. என்னன்னு சொன்னால் நாங்கள் யார் மனசையும் புண்படுறதுக்காக செய்யலை. ஸோ இது ஒரு எங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் ஒரு புது ஒரு அனுபவத்தை பெறதுக்காக நாங்கள் செய்ததுதான். இப்போ லைட்டாக ப்ரெஷ் எல்லாம் இல்லை, கையெல்லாம் வந்துட்டு லைட்டாக புளி, ஏன்னா ஏற்கனவே மசாலா விட்டுக்கு தானே, மசாலாவுக்கு வந்து விட்டதுக்கு லைட்டாக புளி விட்டு எனக்கு இப்போ நாக்கு ஊறுது. அப்படியே லைட்டாக புளியில் தொட்டு போட்டு இந்தாங்க. ஃபஸ்ட்டுக்கு பேய்க்கு தானே படைக்கணும். ஸோ சாப்பிடுறது பேய்மா இருக்காம. ஸோ எப்படி இருக்குன்ட்டு கொமெண்ட் சொல்லணும்.
ஐயோ
என்ன
உண்மையாவே வேற லெவல். அந்த புளியும் சேர்ந்து மீனோட ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று தருது. நீங்க என்ன சொல்றீங்க?
எனக்கு புளி கூடுது.
எனக்கு நல்லா இருக்கு.
லைட்டாக புளியை போட்டு சூப்பராக இருக்கு. ஸோ மறக்காம ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் என்ன செய்யணும்,
இப்படி ஒரு நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்க, நல்ல டேஸ்டான ஒரு மீனை சாப்பிடுவீங்க. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்துட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது போல நிறைய வீடியோ வந்துட்டு எங்களோட சேனலில் நாங்கள் தர இருக்கிறோம். என்ன மீன் சாப்பிட்டு வரேன். ஸோ மறக்காம நீங்கள் வந்துட்டு எங்களோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போகிற வீடியோ வந்து என்ன செய்யும்,
திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து கொண்டு
திரும்ப திரும்ப வராது, கண்டினியூவாக வரும் உங்களுக்கு. ஸோ மறக்காம வந்துட்டு பெல் டிக்கெட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்துட்டு எங்களோட வீடியோ சலக்கண்டு வந்து விடும். எப்படி சலக்கண்டு வந்து விடும். ஸோ மறக்காம இதை பண்ணுங்க. அண்டில் இன்னொரு வீடியோவில் சந்திக்க வேண்டும். உங்கள் நாள் பினு.
Ranu, bye Bye.
Bye bye.